பக்தர்களே, இன்று நாம் உங்களுக்கு ஒரு கதையை கேட்கப் போகிறோம். இதை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் பணத்தின் மழை பொழியும். எனவே கதையை தொடங்குவோம். கடவுள் சிவன் தாய் பார்வதியிடம் கூறுகிறார், இந்த மூன்று விஷயங்களை மனிதர் எப்போதும் யாரிடமும் சொல்லக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களை சொல்லாத மனிதர் எப்போதும் ஏழையாக இருக்க மாட்டார். பின்னர் தாய் பார்வதி கேட்கிறார், ஹே பிராணநாதா, மனிதர் துன்பங்களை எதிர்கொள்ளாமல் இருக்க எந்த மூன்று விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும்? அப்போது கடவுள் சிவன் கூறுகிறார், ஹே தேவி, இன்று நான் பூமி லோகத்தில் ஒரு துறவியின் வடிவம் எடுத்து இந்த மூன்று விஷயங்களை சொல்லப் போகிறேன். தயவு செய்து இந்த கதையை கவனமாக கேளுங்கள். நீங்கள் இந்த கதையை கேட்கிறீர்கள் என்றால் முழுவதுமாக கேளுங்கள். இந்த கதையை பாதியில் விட்டுவிடும் தவறை செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த புனித கதையை முழுமையாக கேட்டால் இஷ்டமான பலன் கிடைக்கும். எனவே இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். நீங்கள் சிவபக்தர் என்றால் புனிதனை அவமதிக்காதீர்கள். கடவுள் சிவன் பூமி லோகத்தில் ஒரு துறவியாக கூறுகிறார். இன்றைய இந்த அழகான கதையை தொடங்குவோம். பழைய காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு பணக்கார செட்டியார் வாழ்ந்து வந்தார். அவரது வீட்டில் எதுவும் குறைவில்லை. அவரது வணிகம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. அவரது மனைவியும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனெனில் செட்டியார் ஒவ்வொரு மாதமும் அவருக்கு புதிய நகைகளை வாங்கிக் கொடுத்து மகிழ்வித்து வந்தார். அன்புடைய பக்தர்களே, செட்டியாரின் வீட்டு தோட்டத்தில் ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தின் கீழ் ஒரு துறவி தனது ஆசனத்தை விரித்து தியானம் செய்து வந்தார். செட்டியார் மற்றும் அவரது மனைவி இருவரும் துறவியை மிகவும் சேவித்து அவரை பராமரித்து வந்தனர். ஏனெனில் அந்த துறவி பல ஆண்டுகளாக அந்த ஆலமரத்தின் கீழ் வாழ்ந்து வந்தார். செட்டியார் தினமும் துறவிக்கு வீட்டு உணவை கொடுத்து வந்தார். துறவியும் அவர்களை மிகவும் நேசித்து வந்தார். கடவுள் சிவனாகிய அந்த துறவி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனெனில் அவர் வேறு எதற்காகவும் வேறு எங்கும் செல்ல வேண்டியதில்லை. செட்டியார் மற்றும் அவரது மனைவி தினமும் அவருக்கு சுவையான உணவை அளித்து வந்தனர். அன்புடைய பக்தர்களே, செட்டியாரின் மனைவி மிகவும் எளிய மற்றும் அப்பாவி பண்புடைய. அவர் வீட்டின் ஒவ்வொரு விஷயத்தையும் வெளி உள்ளவர்களிடம் சொல்லும் பழக்கம் கொண்டிருந்தார். ஒருநாள் செட்டியார் மனைவி தனது கணவரிடம் கேட், தியாஜி, உங்கள் வணிகம் எப்படி நடக்கிறது? நீங்கள் எப்படி இவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறீர்கள்? பக்தர்களே, தனது மனைவியின் கேள்வியை கேட்ட செட்டியார் அனைத்து விஷயங்களையும் சொல்லிவிட்டார். செட்டியார் கூறினார், அன்பே, நான் தானிய வணிகம் செய்கிறேன். நான் சம்பல் பள்ளத்தாக்கில் இருந்து தானியங்கள் வாங்கி அதிக விலைக்கு விற்கிறேன். அன்புடைய பக்தர்களே, தனது கணவரின் இந்த வார்த்தைகளை அறிந்த செட்டியாரின் மனைவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து எண்ணினார், என் கணவர் மிகவும் புத்திசாலி. எங்கள் நகர மக்கள் அனைவரும் என் கணவர் இவ்வளவு புத்திசாலி என்றும் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார் என்றும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புடைய பக்தர்களே, இப்போது செட்டியாரின் மனைவி முழு நகரத்திலும் இந்த விஷயத்தை பரப்பினார். நகரத்தில் சிலருக்கு செட்டியார் எப்படி பணம் சம்பாதிக்கிறார் என்று தெரிந்ததும் அவர்கள் அனைவரும் தானிய வணிகத்தில் ஈடுபடத் தொடங்கினர். அன்புடைய பக்தர்களே, இப்போது நகரத்தில் பலர் தானிய வணிகத்தில் ஈடுபட்டனர். முன்பு குறைந்த விலைக்கு தானியங்களை வாங்கிய செட்டியார் இப்போது அதே தானியங்கள் அதிக விலைக்கு விற்கப்படத் தொடங்கின. செட்டியாரின் வணிகம் சற்று குறைந்தது. அவருக்கு லாபம் ஏற்படவில்லை. படிப்படியாக அவர் ஏழையாகிவிட்டார். செட்டியாரின் முழு வணிகமும் முடங்கிவிட்டது. இதை பார்த்து அவர் மிகவும் கவலைகளுடனும் துன்பத்துடனும் இருந்தார். அன்பான பக்தர்களே, ஒருநாள் செட்டியார் தனது வணிக சிக்கல்களால்
சாப்பிட்டால் மாலைக்கு நம்பிக்கை இல்லை, மாலை சாப்பிட்டால் காலைக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி எவ்வளவு காலம் நடக்கும்? நான் எப்படியாவது வீட்டை நடத்துகிறேன். நீங்கள் பணம் சம்பாதிக்க வெளிநாடு செல்லுங்கள். இல்லை என்றால் எங்கள் குடும்பம் நடக்காது. மனிதனிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் வேலை இல்லை என்றால் அந்த பணமும் பயனற்றது. நாம் எதுவும் செய்யாவிட்டால் பிள்ளைகளை எப்படி வளர்ப்போம்? பட்டினி கிடப்பதை விட சிறிய தொழிலேனும் செய்யலாம். அன்பான பக்தர்களே, மனைவியின் திரும்ப திரும்ப கூறியதால் அந்த ஏழை மனிதன் பணம் சம்பாதிக்கும் நம்பிக்கையுடன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான். காடுகளின் வழியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறான். நடந்து நடந்து களைப்புற்ற அவன் ஒரு ஆல மரத்தைக் கண்டான். அதன் நீண்ட கிளைகளும் தரையை தொடும் வேர்களும் கொண்ட அந்த மரத்தின் குளிர்ந்த நிழலில் ஓய்வெடுக்க முடிவு செய்தான். அன்பான பக்தர்களே, துறவி தொடர்ந்து கூறுகிறார், அந்த ஏழை ஆலமரத்தின் கீழ் அமைதியாக படுத்திருந்த போது திடீரென ஒரு பாம்பு வந்து அந்த மரத்தில் ஏறியதைக் கண்டான். ஏழை மனிதன் அந்த பாம்பை கவனமாக பார்த்துக் கொண்டிருந்தான். இந்த பாம்பு ஏன் இந்த ஆலமரத்தில் ஏறுகிறது, இப்போது என்ன செய்ய போகிறது என்று சிந்திக்கத் தொடங்கினான். அப்போது அவன் கண்டான், மரக்கிளையில் கிளி மற்றும் மைனாவின் கூடு இருப்பதை. கூட்டில் கிளி மைனா குஞ்சுகள் இருந்தன. பாம்பை கண்ட குஞ்சுகள் பயத்தால் கத்தத் தொடங்கின. ஏழை மனிதனுக்கு உடனே புரிந்துவிட்டது, இந்த கெட்ட பாம்பு இந்த குஞ்சுகளை உண்ண வந்துள்ளது. இந்த குழந்தைகளை நான் பார்த்துவிட்டேன், இவர்களை காப்பாற்றாவிட்டால் பெரும் பாவம். குழந்தைகள் என்றால் மனிதர்களின் குழந்தைகளாக இருந்தாலும் பறவைகளின் குழந்தைகளாக இருந்தாலும் குழந்தைகளை எப்போதும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணினான். பாம்பு குஞ்சுகளருகே சென்றதும் ஏழை மனிதன் விரைவாக ஆலமரத்தில் ஏறினான். பாம்பை கொன்று கீழே எறிந்தான். மீண்டும் மரத்தடியில் படுத்தான். கிளிமைனா குஞ்சுகள் தங்களை காப்பாற்றிய அவனுக்கு மனதிற்குள் ஆசீர்வாதம் தெரிவித்தன. பக்தர்களே, அதே நேரத்தில் கிளிமைனா தங்கள் குஞ்சுகளிடம்
சோர்வடைந்து தோட்டத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது துறவியாக வந்த கடவுள் சிவன் அங்கு வந்து கேட்கிறார், செட்டியாரே, என்ன விஷயம் இன்று நீங்கள் சற்று கவலையாக தெரிகிறீர்கள்? அப்போது செட்டியார் விளக்குகிறார், ஹே சாது மகானே, என் வணிகம் மிகவும் மந்தமாக நடக்கிறது. லாபம் மிகவும் குறைந்துவிட்டது. பலர் தானிய வணிகத்தை தொடங்கியதால் என் வணிகம் சரிந்து வருகிறது. துறவியாக வந்த கடவுள் சிவன் செட்டியாரின் வார்த்தைகளை கேட்டு கேட்கிறார், செட்டியாரே, நீங்கள் உங்கள் பணம் சம்பாதிக்கும் முறையை யாருக்காவது சொன்னீர்களா? வாழ்க்கையை எப்படி நடத்துகிறீர்கள் என்று செட்டியார் பதிலளிக்கிறார், ஆம் சுவாமி, நான் என் மனைவிக்கு எல்லா விவரங்களையும் சொல்லியிருந்தேன். அவள் என்னிடம் நீங்கள் இவ்வளவு பணம் எப்படி சம்பாதிக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் தானிய வணிகம் போல் பணம் சம்பாதிப்பதாக சொன்ன. அன்பான பக்தர்களே, இப்போது துறவிக்கு எல் புரிந்துவிட்டு துறவி கூறுகிறார், செட்டியாரே, நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டீர்கள். உங்கள் மனைவியிடம் இந்த விஷயங்களை சொல்லக்கூடாது. இன்று உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதை மூலம் எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் இந்த மூன்று விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது என்பது உணர்வு. இதனால் வறுமை உங்களை அண்டவே முடியாது. அன்பான பக்தர்களே, இப்போ கடவுள் சிவனாகிய துறவி தனது கதையை தொடங்குகிறார். துறவி கூறுகிறார், செட்டியாரே, ஒரு காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் இவ்வளவு ஏழையாக இருந்தான் தன் குடும்பத்திற்கு சரியான உணவு கூட சேகரிக்க முடியவில்லை. துறவி தொடர்கிறார், செட்டியாரே, வறுமை என்பது மனிதனுக்கு ஒரு அவமானகரமான துன்பம். பணமில்லாமல் குடும்பத்தை நடத்துவது மிகவும் கடினமானது. பின்னர் துறவி விளக்குகிறார், செட்டியாரே, அந்த ஏழை மனிதன் எப்படியோ குடும்பத்தினரை பராமரித்து வந்தான். சில நாட்கள் உணவு கிடைத்தது, சில நாட்கள் பட்டினியே கிடக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் அவன் மனைவி கூறினாள், எங்களிடம் பணமில்லை. காலையில் வந்தன. தாய் தந்தையரைக் கண்ட குஞ்சுகள் மகிழ்ச்சி அடைந்து நடந்ததை சொன்னன. இந்த மரத்தடியில் படுத்திருக்கும் இந்த மனிதர் தெய்வீக தூதராக வந்தார். ஒரு பயங்கரமான பாம்பு எங்களை உண்ண வந்தது. இவர்தான் அதை கொன்று எங்களை காப்பாற்றினார். இவர் இல்லை என்றால் நாங்கள் உயிரோடு இருக்க முடியாது. தங்கள் குஞ்சுகளின் வாய்மொழியில் அந்த மனிதனின் புகழைக் கேட்ட கிளிமைனா மகிழ்ச்சி அடைந்தன. அவன் அருகே வந்து கூறின, மனிதனே, எங்கள் குழந்தைகளின் உயிரை காப்பாற்றி எங்களை கடன்பட்டவர்கள் ஆக்கி விட்டீர்கள். நீங்கள் யார்? எங்கே செல்கிறீர்கள்? கிளிமைனாவின் கேள்விக்கு ஏழை மனிதன் பதிலளித்தான். நான் ஒரு ஏழை பணம் சம்பாதிக்க தொலைதூர பிரதேசம் சென்று கொண்டிருந்தேன். பயண களைப்பால் இந்த ஆலமரத்தடியில் ஓய்வெடுத்தேன். அப்போது இந்த கெட்ட பாம்பு உங்கள் குஞ்சுகளை தின்ன வருவதைக் கண்டேன். அதை கொன்றேன். எளிமை மைனா கூறின, சகோதரா, எங்கள் மீது பெரும் உபகாரம் செய்துவிட்டீர்கள். குழந்தைகளை விட அன்பானது இந்த உலகில் எதுவும் இல்லை. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்காகவே பணம் சம்பாதிக்கச் செல்கிறீர்கள். எங்கள் குழந்தைகளை காப்பாற்றியதற்காக உங்கள் குழந்தைகளின் பசியை தீர்க்க விரும்புகிறோம். நாங்கள் கிளிமைனா பறவைகள். நாங்கள் விலை மதிப்பற்ற முத்துக்களை உண்கிறோம். இந்த முத்துக்கள் மனிதர்களுக்கு மிகவும் மதிப்பு மிக்கவை. சில முத்துக்களை தருகிறோம். இவற்றை விற்று உணவுப் பொருட்கள் வாங்கி இங்கேயே தங்கி எங்கள் குஞ்சுகளை பராமரிக்கவும். தினமும் உங்களுக்கு முத்துக்கள் தருவோம். இதைக் கேட்ட ஏழை மனிதன் மகிழ்ச்சி அடைந்தான். இங்கேயே பணம் கிடைத்தால் வெளியே ஏன் செல்வேன் என்று எண்ணினான். செட்டியாரிடம் தொடர்ந்து கூறினான். அந்த ஏழை மனிதன் சில முத்துக்களை எடுத்து சந்தைக்குச் சென்று உணவுப் பொருட்கள் வாங்கினான். ஆலமரத்தடியில் ஒரு குடிசை கட்டித் தங்கினான். கிளிமைனா குஞ்சுகளை பராமரிக்கத் தொடங்கினான். இப்போது கிளிமைனா நிம்மதியாக உணவுக்காக காலையில் பறந்து மாலையில் திரும்பின. தங்கள் குஞ்சுகளை பாதுகாப்பாக கண்டு மகிழ்ந்து அவனுக்கு முத்துக்கள் தந்தனர்.
இப்படி இரண்டு மாதங்கள் கழிந்தன. கிளிமைனா குஞ்சுகள் வளர்ந்துவிட்டன. ஏழைக்கு தன் மனைவி குழந்தைகள் நினைவு வந்தது. ஒருநாள் கிளி மைனாவிடம் கூறினான், நான் வீட்டுக்கு செல்ல விரும்புகிறேன். என் குடும்பம் எப்படி இருக்கிறது தெரியவில்லை. கிளி மைனா பதிலளித்தன, சகோதரா, நிம்மதியாக வீடு சென்று குழந்தைகளுடன் இருங்கள். குழந்தைகளும் பறக்க தயாராகிவிட்டனர். எப்போதாவது சந்திக்க விரும்பினால் இங்கே. இவ்வாறு கூறி ஏழைக்கு நிறைய முத்துக்கள் கொடுத்தனர். ஏழை மனிதன் அந்த முத்துக்களை எடுத்து வீடு திரும்பினான். மனைவிக்கு முத்துக்களை காட்டினான். மகிழ்ச்சியில் கூறினாள், கணவரே, இந்த விலை மதிப்பற்ற முத்துக்கள் எங்கிருந்து வந்தன? அவன் விளக்கினான், முன்பே இரண்டு மாதங்களாக கிளி மைனாவுக்கு சேவை செய்து கொண்டிருந்தேன். இவற்றை அவர்களே தந்தனர். இந்த முத்துக்களை விற்று பெரிய வீடு, குழந்தைகளுக்கு அழகான ஆடைகள் வாங்குவோம். உனக்கு புதிய நகைகள். அன்பான பக்தர்களே, கடவுள் சிவன் துறவி வடிவில் கூறுகிறார், செட்டியாரே, இப்போது அந்த மனிதன் முத்துக்களை விற்று வீட்டுக்கான பொருட்கள் வாங்கினான். புதிய வீடு கட்டினான். சுகமான வாழ்க்கை நடத்தினான். அன்பான பக்தர்களே, அந்த நகரத்தின் ராஜா பிரதாப் சிங் ஒரு விசித்திரமான நோயால் பீடிக்கப்பட்டார். நாட்டின் பல பகுதிகளிலிருந்து மருத்துவர்கள் வந்து சிகிச்சை அளித்தனர். ஆனால் ராஜாவின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. ஒரு மருத்துவர் ராஜாவிடம் கூறினார், மகாராஜா, கிளிக்குஞ்சின் இறைச்சி கிடைத்தால் மட்டுமே உங்கள் உயிர் காப்பாற்றப்படும். இதுவே நிரந்தரமான குணமாகும். இதை கேட்ட ராஜா பிரதாப் சிங் தனது ராஜ்யத்தில் அறிவிப்பு செய்தார். கிளி குஞ்சை கொண்டு வரும் எவருக்கும் தங்க நாணயங்கள் வழங்கப்படும். பக்தர்களே, இந்த செய்தி முழு ராஜ்யத்திலும் பரவியது. எல்லோரும் கிளி தேடி அலைந்தனர். ஒரு நாள் ஏழை மனிதனின் மனைவி அண்டை பெண்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். பேச்சுக்கிடையில் கிளி பற்றிய விவாதம் எழுந்தது. ஒரு பெண் கூறினாள், ராஜா கிளி குஞ்சு தேடுவதாக கட்டளையிட்டிருக்கிறார் தெரியுமா? ஏழையின் மனைவி பதிலளித்தாள், கிளி கொண்டு வருவது என்ன பெரிய விஷயம்? என் கணவர் இரண்டு மாதம் கிளி மைனாவுக்கு சேவை செய்தவர். பல
கிளிகளை கொண்டு வர முடியும். இவ்வாறு கூறி வீடு திரும்பினாள். இந்த செய்தி நகரம் முழுவதும் பரவியது. ராஜா அந்த மனிதனை அழைத்து வர ஆணையிட்டார். ஒரு கிளி குஞ்சை கொண்டு வந்தால் நீ எதை வேண்டுமானாலும் கேள். மனிதன் பதற்றத்துடன் கூறினான், மகாராஜா, என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் காப்பாற்றிய குஞ்சுகளை கொல்ல ஒரு காப்பாளர் எப்படி கொலைகாரனாக மாற முடியும்? ராஜா கோபம் கொண்டு மிரட்டினார். மறுக்கிறாயா? உன் மனைவி குழந்தைகளை கொல்லச் சொல்கிறேன். அன்பான பக்தர்களே, சிவன் துறவி விளக்குகிறார். மனிதன் தன் குழந்தைகளின் பாதுகாப்பு பற்றி வரும்போது மிகவும் பலவீனமாகிறான். இந்த நிலையில் எதையும் செய்ய கட்டாயப்படுகிறான். ஏழை மனிதன் தன் மனைவியை கடிந்து கொண்டான். ஏன் இந்த ரகசியத்தை வெளியிட்டாய்? நாம் கிளி மைனாவுக்கு செய்த கடமைக்கு மாறாக நடக்க வேண்டியிருக்கிறது. உணவு, வீடு, ஆடை அனைத்தும் அவர்களால் கிடைத்தவை. அவர்களுக்கு துரோகம் செய்ய முடியாது. அவன் நான்கு பாடங்கள் கூறினான். வருமானம் மற்றும் செல்வம் பற்றி யாரிடமும் பேசக்கூடாது. தனது பலவீனங்கள் வெற்றி ரகசியங்களை வெளியிடக்கூடாது. பெண்களின் வயதில் இத்தகைய விஷயங்கள் செரிமானமாவதில்லை. உன் பேச்சு இப்போது நமது குடும்பத்தை அழிக்கும் நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது. ராஜா கட்டளையை மீற முடியாது. ஆனால் காப்பாற்றிய குஞ்சுகளை கொல்லுவது பாவம் அல்லவா? மனைவி கூறினார், கணவரே, நம் குடும்பத்தை காப்பாற்ற இந்த பாவத்தை நீங்கள் செய்தே தீர வேண்டும். அன்பான பக்தர்களை தவிக்கும் அந்த ஏழை கிளி மைனாக்கள் இருக்கும் காட்டை நோக்கி நடந்தான். கிளிமைனா குடும்பம் அவனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தது. குஞ்சுகளின் மகிழ்ச்சியைக் கண்ட கிளிமைனா கூறினார், குழந்தைகளை ஏன் இவ்வளவு கழிப்பு? இவர் உங்களில் ஒருவரை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார். உங்களில் யார் இவருடன் சென்று இவரது குடும்பத்தை காப்பாற்றுவீர்கள்? கிளி எச்சரித்தது. ஒரு விஷயம் நினைவில் வைத்துக்கொள், சென்றவர் திரும்ப மாட்டார். ராஜாவின் உணவாக மாறிவிடுவார். குஞ்சுகள் கேட்டன, இப்படி சொல்கிறீர்கள்? கிளி விளக்கியது, ராஜா நோய்வாய்ப்பட்டு கிளி குஞ்சின் இறைச்சி தேவைப்படுகிறார்.
அரசனின் தோட்டத்தில் சேர்ந்தார். மாலி அரசனிடம் அறிவித்தான். அரசன் மயங்கினான். என் மனைவியாக ரூபமதி புத்திசாலித்தனமாக கூறினார். சில நாட்கள் காத்திருக்கவும். அன்பான பக்தர்களே, ரூபமதி அரண்மனையில் தங்கி ஏழைகளுக்கு உணவு வழங்கினார். அவரது கணவர் இளவரசர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு இறுதியாக அதே இடத்தை அடைந்தார். ஏழைகளுடன் நின்ற இளவரசியை கண்டதும் அவரது கண்கள் நீரில் மூழ்கின. ரூபமதி இளவரசரை தனிமையில் அழைத்து விவரித்தார். இந்த அரசனின் பணியாளராக சரியான சமயத்தில் தப்பிப்போம். இளவரசர் ஒப்புக்கொண்டு பணியாளரானார். இருவரும் ரகசியமாக ஏழைகளுக்கு உதவினர். அரசன் இவர்களின் உண்மையை அறியாது போனான். அன்பான பக்தர்களே, ஒருநாள் புது இறகுகளுடன் கிளி வந்தது. ரூபமதியின் கண்ணீரை கண்ட கிளி கூறியது, இன்றிரவு காவலர்கள் தூங்குவர், உங்களை உங்கள் தந்தையிடம். இரவோடு இரவாக அவர்கள் தப்பினர். இளவரசரின் தந்தை பிரதாபசிங்கின் அரண்மனையை அடைந்தனர். அன்பான பக்தர்களே, மகனை கண்ட தந்தை மனமுருகினார். என் தவறை மன்னிக்கவும். இளவரசர் விளக்கினார். இந்த கிளியே என்னை காப்பாற்றியது. அன்று முதல் அரசு ஆணையிட்டது, எந்த உயிரையும் காயப்படுத்தக் கூடாது. அன்பான பக்தர்களே, துறவி கதையை முடிக்கிறார். செட்டியாரே இரகசியங்களை வெளிப்படுத்தாதே. மனைவியிடம் செல்வம் பற்றி சொன்னதால் இந்த இடர்பாடு. செட்டியார் புரிந்து கொண்டார். சிவன் முடிவுரை கூறுகிறார். இன்றைய கதை இதோ முடிகிறது. இந்த வீடியோவில் பேசும்போது ஏதேனும் பிழை இருந்தால் மன்னிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் சிவனின் உண்மையான பக்தராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து கமெண்டில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள்.
உங்களில் தயாராக இருப்பவர் செல்லலாம். ஒரு குஞ்சு முன் வந்தது. அம்மா, அப்பா, இவர் எங்கள் உயிரை காப்பாற்றினார். இப்போது இவருக்கு உதவுவது எங்கள் கடமை. என் உயிர் போனாலும் சரி. ஏழை மனிதன் ஆலமரத்தடியில் வந்து தன் துயரை வெளிப்படுத்தினான். கிளி மைனா கூறின, கவலைப்படாதே, எங்கள் குழந்தைகள் தயாராக உள்ளனர். ஒருவரை அழைத்துச் செல்லுங்கள். அன்பான பக்தர்களே, ஏழை ஒரு கிளி குஞ்சை ராஜாவிடம் சேர்ப்பித்தான். ராஜா அதை கூண்டில் அடைத்து நாளை காலையில் சமைப்போம் என்று ஆணையிட்டார். ராஜா பிரதாப் சிங்கின் மகன் விலங்குகளை நேசித்த இளவரசர். கூண்டில் இருந்த கிளி குஞ்சை கண்ட அவர் தோழர்களுடன் விளையாட முடிவு செய்தார். தோழர் கூறினார், இளவரசரே, இதை விடுதலை செய்யுங்கள். கூண்டு திறந்தவுடன் கிளிவானத்தில் பறந்தது. இந்த செய்தி ராஜாவை எட்டியது. கோபம் கொண்ட ராஜா மகனை கூப்பிட்டு கடிந்து கொண்டார். அறிவில்லாத மகனே, ஏன் இதை விடுதலை செய்தாய்? இளவரசர் பதிலளித்தார், தந்தையே, இது பறந்து போகும் என்று தெரியாது. இதைக் கேட்ட ராஜா மகனை நாட்டை விட்டு வெளியேற்றினார். அன்பான பக்தர்களே, விடுதலை பெற்ற கிளி குஞ்சு தன் பெற்றோரிடம் சென்று நடந்ததை விளக்கியது. கிளி மைனா கூறின, மகனே, இளவரசர் உன்னை விடுதலை செய்தார். இப்போது அவர் ஆபத்தில் உள்ளார். நீ அவருக்கு உதவு. கிளி இளவரசரை அணுகியது. அவர் அதை அடையாளம் கண்டுகொண்டு கூறினார், நீதான் அந்த பறவையா? உன்னால் நான் நாடு கடத்தப்பட்டேன். கிளி பதிலளித்தது, நண்பரே, கவலைப்படாதே. நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். இனி துக்கமும் சுகமும் உங்களுடனே. அன்பான பக்தர்களே, இளவரசர் மகிழ்ச்சி அடைந்தார். அவருக்கு ஒரு துணையாவது கிடைத்துவிட்டது. கிளியுடன் புதிய நகரத்தை சுற்றி அலைந்த இருவரும் ஒரு அழகிய தோட்டத்தை அடைந்தனர். அங்கு இளவரசி ரூபமதி தோழர்களுடன் சுற்றி வருவது வழக்கம். இளவரசர் கிளியுடன் தோட்டத்தில் அமர்ந்திருந்த போது ரூபமதி தோழர்களுடன் வந்தார். இளவரசர் மரத்தபே ஹோ மறைந்தார். கிளி இளவரசியை நெருங்கியது. அவள் அதை பிடிக்க முயன்றாள். ஆனால் கிளி தப்பிவிட்டது. இளவரசர் ரூபமதியின் அழகில் மெய் மறந்தார். அன்பான பக்தர்களே,
தோட்டத்தில் நடந்த பின் ரூபமதி அரண்மனை திரும்பினார். இளவரசர் மனக்கவலையில் கிளி ஆறுதல் கூறியது, நண்பரே, கவலைப்படாதீர், நான் உங்களை அவரை சந்திக்க. கிளி ரூபமதியின் அரண்மனை சென்றது. காவலர்களுக்குடையே பறந்து அவள் அறைவரை சென்றது. திரும்பி வந்து கூறியது, கடினமான பணி, உங்கள் ரூமாலை எனக்கு கொடுங்கள், அவள் சேலையை கொண்டு வருகிறேன். அன்பான பக்தர்களே, இரவில் கிளி ரூபமதியின் அறையில் ரூமால் வைத்து சேலையை எடுத்தது. காலையில் ரூபமதி பதறினார். என் சேலை எங்கே? இந்த ஆணின் ரூமால் யார்? அடுத்த இரவு கிளி கடிதம் வைத்தது. இளவரசியே, உங்களை மணக்க விரும்புகிறேன், தோட்டத்தில் சந்திப்போ. ரூபமதி தோட்டத்திற்கு வந்தார். முன்வந்து கூறியது, வாக்குறுதி தாருங்கள், என் நண்பரை கைது செய்ய மாட்டீர்கள். வாக்களித்த ரூபமதியை சந்திக்க இளவரசர் வந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் கண்டு ரூபமதி கேட்டார், எப்படி வந்தீர்கள்? காதலில் எந்த பணியும் சாத்தியமற்றது அல்ல, உங்களை மண. அன்பான பக்தர்களை, இளவரசர் தன் கதையை சொ தந்தை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டார். நாம் தப்பிச் சென்று திருமணம் செய். அன்பான பக்தர்களே, இருவரும் குதிரை ஏறி தப்பிச் சென்று குடி கடவுள் சிவன் துறவி வடி. அந்த குடிசையில் தீ பிடித்தது. கிளியின் இறகு எரிந்தது. கிளி கூறிய, இப்போது நீங்கள் திரும்புங்கள், உங்கள் தந்தையின் கோபம் தணிந்திருக்கும்.
மனைவியுடன் காண்பீர்களே. இளவரசர் ஏங்கி உன்னை விட்டு எப்படி பிரி? கிளி ஆறுதல் கூறிய. புது இறகு முளைக்கும் வரை காத்திரு. அன்பான பக்தர்களே, இருவரும் நகரம் திரும்பி வழியில் ஆற் சந்தித்தனர். படகோட்டியின் படகில் ஏறினர். ஆற்றின் நடுவில் எலி படகில் ஏற முயன்றது.